நூறு மில்லியன் கேள்வி. முஸ்லிம் பொறியியல் மாணவர்களின் கைதுக்கு எதிராக குரல் கொடுப்பது யார்? அந்நிய மதங்களை மதித்தல், சிறுபான்மை இனத்தவராக வாழ்தல் போன்ற தலைப்புகளெல்லாம் பேசிக்கொண்டிருக்கும் நேரம் இதுவல்ல. அப்பாவி பல்கலைக்கழக இளைஞர்கள் பொறியியலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது அப்பட்டமாக தெரியும் உண்மை. அத்தனைக்கும் காரணம் சக மாணவர்கள், நான்கு வருடங்களாக ஒன்றாக படித்த மாணவர்களின் பொறாமைதான் காரணம். குறித்த ஏழு மாணவர்களில் இரண்டு பேர் பட்ஜ் டொப் வெளிநாட்டு புலமைப்பரிசில் கிடைக்கப்பெற இருக்கின்றனர். இவையெல்லாம் அவர்களின் பொறாமை தீயை பக்கிரமாய் எரியச் செய்து இப்படியொரு அநியாயத்தை செய்து வைத்திருக்கின்றார்கள். பல்கலைக்கழக உப விதிகள் ரேங்கிங் மூலம் இவர்கள் வளர்வதாகச் சொல்லும் பட்ஜ் ஃபிட் அது இதுவன எல்லாமே பொய் என்பதை நிரூபித்திருக்கின்றது. விடயம் அதுவல்ல. இந்த இளைஞர்களின் கைதுக்கு எதிராக குரல் கொடுப்பது யார்? தங்களால் முடிந்த எதிர்ப்புகளை பொதுமக்கள் மனதளவிலேயே காட்டி வந்தாலும் தங்களை குறித்ததோர் சமூகத்தின் தலைமைகளாக அல்லது சிவில் அமைப்புகளாக அடையாளம் காட்டிக்கொள்ளும் எந்த ஓர் அமைப்பும் ஐந்து ரூபாய் லெட்டர்பேட்டிலும் எதிர்ப்பு தெரிவித்ததாக இல்லை. துரதிர்ஷ்டம் என்னவென்றால் பெரும்பாலான அமைப்புகளின் தலைமைகள் எல்லாம் இலகிய மனம் படைத்தவர்கள். அவர்கள் படிக்கும் காலத்திலிருந்து நல்ல கெட்டிக்காரர்கள். ஒரு விடயத்தை முன்னூற்றி அறுபது பாகையிலும் ஆராய்ந்து கடைசியில் செய்யாமல் இருப்பவர்கள். அவர்களின் முன் சத்தமாக பேசினாலே கண்கள் நிரம்பி வழியும். சார், இவன் ஏசுறான், கண்களை கசக்கும் நல்ல பிள்ளைகள். தனது அதிகாரத்திற்கோ அல்லது தனது ஃபேவரட் ஆசிரியர்களுக்கோ ஏதும் பிரச்சனை என்றால் வந்தால் மட்டும் குரல் கொடுப்பார்கள். அந்த நல்லவர்களை சிவில் பொது அமைப்புகளின் தலைவர்களாக வைத்துக்கொண்டு என்ன செய்வது? பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக ஏதும் நடந்திருந்தால் எதிர்ப்புகள் பறந்திருக்கும், வீதியில் பதாகைகளுடன் நின்றிருப்பார்கள். அப்பாவி இளைஞர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதில் எந்த லாபமும் கிடையாது. பெரும்பான்மை சமூகம் தம்மை தப்பாக நினைக்கும் என பயப்படுகின்றார்கள். ஆக இவர்களை எல்லாம் கணக்கில் எடுக்காது ஆக குறைந்த சட்டத்தரணிகள் தனவந்தர்களாவது முன்வந்து இந்த அப்பாவி பொறியியலாளர்கள் வெளியிலெடுக்க உழைக்க வேண்டும். ஏனைய அனைவரும் தம்மால் முடிந்த எதிர்ப்புகளை ஏதாவது ஒரு முறையில் வெளிக்கொணரல் வேண்டும்.
இவர்களின் சூழ்ச்சிகளுக்கு மேலால் எல்லாம் அல்லாவின் சக்தி இருக்கின்றது என்பதை அவர்கள் மறக்க வேண்டாம் என்று நாங்கள் பார்த்த விடயம். முஸ்லிம் பொறியியல் மாணவர்களின் கைதுக்கு எதிராக குரல் கொடுப்பது யார் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக உங்களுக்காக தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.